வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலா காயத்ரி வீட்டுக்கு வந்திருக்காங்க. கொஞ்சம் போராட்டத்துக்கு அப்புறம் காயத்ரி கதவை திறக்க நிலா அவங்க கிட்ட தனியா பேசணும்னு ரூம்குள்ள வர்றாங்க. காயத்ரி அழுதுகிட்டே இருக்க, நான் இருக்கேன்ல காயத்ரி, அழாதீங்க அப்படின்னு நிலா ஆறுதல் படுத்துறாங்க. காயத்ரி தாங்க முடியாத சோகத்துல நிலாவோட தோல்லையே படுத்துட்டு அழறாங்க. ஒன்னும் இல்ல காயத்ரி, ப்ளீஸ் காயத்ரி, இப்படி அழாதீங்க, எல்லாம் சரியாயிடும், ரிலாக்ஸ் அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு ஆறுதல் பண்ண அந்த அரலூசு அழுதுகிட்டே இருக்கு. எதுக்கு தான் அழுவுறதுன்னு விவஸ்தையே இல்லை. கொஞ்சம் அவங்க நிமிந்து உட்கார நிலா தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. குடின்னு சொல்ல ஆஹன்னு தலையாட்டுறாங்க. கொஞ்சம் குடி, குடின்னு கையில வைக்க ஒரு முடுக்கு தண்ணியவே 1 லிட்டர் தண்ணி மாதிரி கஷ்டப்பட்டு குடிக்கிறாங்க காயத்ரி. இன்னும் கொஞ்சம் குடிங்கிறாங்க நிலா. போதும்னு அந்த ஆஃப் பாயில் சொல்ல வாங்கி கீழே வைக்கிறாங்க நிலா. காயத்ரி பயங்கரமா விசும்பிட்டு இருக்க, சாரி காயத்ரி, நீங்க இவ்வளவு ஹர்ட் ஆனதுக்கு சோழன் காரணமாயிட்டாரு. நான் சோழனோட ஒய்ஃப் நிலாங்கிறாங்க அவங்க. எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஃபியூ மந்த்ஸ் ஆகுது. எனக்கு புரியுது உங்களுக்கு இதெல்லாம் கேட்க ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு, அது எனக்கு நல்லா புரியுது. சோழன் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் பேசி இருக்கணும்னு நான் சொல்லல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் உங்ககிட்ட பேசி இருக்கவே கூடாது. அவர் உங்ககிட்ட பேசினது தப்பு தான். ஆனா தப்பான இன்டென்ஷன்ல சோழன் உங்ககிட்ட பேசல. நீங்க சோழன் கிட்ட பேசணும்னு பல்லவன் கிட்ட கேட்டீங்கல்ல, அது தெரிஞ்சதான் அவர் உங்ககிட்ட சாதாரணமா பேச ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க அதை சீரியஸா எடுத்துக்கிறீங்கன்னு தெரியும் போது அவர் அதை ஸ்டாப் பண்ணி அவருக்கு கல்யாணம் ஆன விஷயத்த உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி இருக்கணும். உங்ககிட்ட பொறுமையா சொல்லி புரிய வச்சிருக்கணும். ஆனா சோழன் அதை செய்யல, தப்பு தான், அதுக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க அந்த பொண்ணு விசும்பிக்கிட்டே ஏக்கமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. நிலாவுக்கே என்ன சொல்றது என்ன பண்றதுன்னே புரியல. பாவம் திருதிருன்னு முழிக்கிறாங்க. சரி, நான் ஒன்னு கேட்டா நீ கோவிச்சுக்க மாட்டல்ல அப்படின்னு நிலா கேட்க கோவிச்சுக்க மாட்டேங்கிறாங்க காயத்ரி. கேளுங்க அப்படின்னு அவங்க சொல்ல, சோழனை உனக்கு எத்தனை நாளா தெரியும் அப்படின்னு நிலா கேட்க 2 வாரமா தெரியுங்கிறாங்க காயத்ரி. 2 வாரம் தெரிஞ்ச ஒரு ஆளுக்காக உன் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட பேசாம சாப்பிடாம இந்த மாதிரி அழுதுகிட்டு ரூமை லாக் பண்ணிக்கிட்டு உள்ளறையே உட்கார்ந்துருக்க. வெளியே உன் ஃப்ரெண்ட்ஸ் நீ எங்க தப்பான முடிவெடுத்துருவியோன்னு பயந்துகிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு நீ அஃபெக்ட் ஆக என்ன இருக்கு? 2 வாரத்துல அவ்வளவு பழகிட்டீங்களா அப்படின்னு நிலா கேக்குறாங்க. அதே கேள்விதான் நமக்கும். அந்த பொண்ணு காயத்ரி, இல்ல அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அறவே காட்டுத்தனமாவே தான் சொல்றாங்க. எனக்கு புரியுது காயத்ரி, ஆனா சோழனை பத்தி உங்களுக்கு வேற என்ன தெரியும்? அவரு கல்யாணம் ஆனவரு, அது கூட உங்களுக்கு தெரியல. அவரை பத்தி வேற ஏதாவது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு நிலா கேட்க, அவர் என்கிட்ட நல்லா பேசுவாரு, என்ன சிரிக்க வைப்பாரு, எப்பவும் ஜாலியா இருப்பாரு அப்படின்னு ஏதோ IAS குவாலிஃபிகேஷனே இருக்குன்ற ரேஞ்சுக்கு சொல்லிட்டு போறாங்க காயத்ரி. அதுதான் சோழன் கிட்ட இருக்க பெரிய பிரச்சனையா காயத்ரி. அவர் ஒய்ஃப் நானே சொல்றேன், அவர் யார் பேசினாலும் பேசிடுவாரு. நான் எப்படி அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு நினைக்கிறீங்க? அவரு பேசி பேசி என்னை கன்வின்ஸ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணினாரு. அவரு பயங்கரமா பேசுவாரு.
பார்த்த 2 வாரத்திலேயே அவரை பத்தி இவ்வளவு திங்க் பண்றது நல்லாவா இருக்கு அப்படின்னு நிலா கேட்க, இல்ல அவருக்கும் என்ன பிடிச்சிருக்குன்னு நினைச்சேன், அவரை கல்யாணம் பண்ணிக்கணும் நல்லா ஆசைப்பட்டேன். முதல் முறையா நான் அவர் வண்டியில ஏறும்போது என்கிட்ட நல்லா பேசி என்ன சிரிக்க வச்சாரு. அன்னைக்கே நான் எங்க அம்மா கூட வேற பயங்கரமா சண்டை போட்டிருந்தேன். அப்செட்டா தான் அவரோட கார்ல ஏறினேன். என் டேயே அவரால் தான் நல்லா மாறுச்சு. என் ஃபோனை கூட அவர் கார்லயே விட்டுட்டு மறந்துட்டேன். அவர் ரொம்ப ஜென்யூனா என் ஃபோனை எங்கிட்டயே கொடுத்துட்டு போனாரு. இதையெல்லாம் பார்த்து தான் அவர் எனக்கு பிடிச்சது அப்படின்னு காயத்ரி சொல்லிட்டு போக, நீ என்னென்ன நினைக்கிறிய எல்லாத்தையும் பேசுன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க நிலா. உங்க சுச்சுவேஷன் எனக்கு புரியுது. கஷ்டப்படுற நேரத்துல ஒருத்தங்களை சிரிக்க வைக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். ஆனா லவ் பண்றதுக்கும் கல்யாணம் பண்றதுக்கும் அது மட்டும் போதாதுல்ல. இப்ப கூட பாருங்க, உங்களை லவ் பண்றேன் பிடிச்சிருக்குன்னு சீரியஸா பேச ஆரம்பிச்சதும் நான் அப்படியெல்லாம் நினைக்கல, நீ ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி நார்மல் ஆக்கணும்னு கூட யோசிக்காம அப்படியே எஸ்கேப் ஆகி ஓடிட்டாரு அப்படின்னு நிலா சொல்ல, அதை நினைச்சுதான் எனக்கு இன்னும் கஷ்டமாயிடுச்சுங்கிறாங்க காயத்ரி. எனக்கு நல்லா புரியுது, ஒருத்தங்க நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க, நாம ஒரு வல்லரபிள் ஸ்டேட்ல இருக்கும்போது அவங்க நம்மளை விட்டு விலகி போறது நமக்கு ரொம்ப கஷ்டம்தான். எனக்கு உன் நிலைமை நல்லா புரியுது. சோழன் பண்ணது பெரிய தப்பு. உன் எமோஷன்ஸ்ல அவர் விளையாடி இருக்கக்கூடாது. அவர் சார்பா நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். ஆனா அவர் பேசின 2 வார்த்தையை மட்டும் வச்சு நீங்களும் இது லவ் தானே முடிவு பண்ணி இருக்க கூடாதுல்ல அப்படின்னு நிலா கேட்க, அந்த பொண்ணு லைட்டா ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க. சரி உங்க வீடு எங்கங்கிறாங்க நிலா. திருவண்ணாமலைன்னு காயத்ரி சொல்ல, அப்படியா, நானும் திருவண்ணாமலை தான், நல்ல ஊர்ல அப்படிங்கிறாங்க நிலா. காயத்ரிக்கு அதெல்லாம் மண்டையில ஏறல, சும்மா ஆமான்னு தலையாட்டி வைக்கிறாங்க. என்ன பீச் தான் இருக்காதுன்னு நிலா சொல்ல, எனக்கு பீச் பிடிக்காதுங்கிறாங்க காயத்ரி. ஏன் பிடிக்காதுன்னு நிலா கேட்க, 1 மணி நேரம் பீச்சில் நின்னாலே முகமெல்லாம் டேர்ன் ஆயிடும், அதனால எனக்கு பீச் பிடிக்காது அப்படின்னு சொல்ற காயத்ரிய அட அரலூசே அப்படிங்கிற மாதிரி பார்த்து சிரிக்கிறாங்க நிலா. சேரன் டீ போட்டு எடுத்துக்கிட்டு வர, நானே வெளியே போய் டீ குடிக்கணும்னு நினைச்சேன், நீயே போட்டு எடுத்துட்டு வந்துட்டியா, குடு குடு அப்படின்னு எடுத்துக்கிறாரு நடேசன். அடுத்து பாண்டிக்கிட்ட கொண்டு போக, டேய் சேரா, நீங்கெல்லாம் நாடகம் தானே போடுறீங்க, அந்த பொண்ணு எது இங்க புறப்பட்டு உண்மையிலேயே வந்துட போறது இல்லையே அப்படின்னு நடேசன் கேக்குறாரு. அது எப்படிப்பா வரும், அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதை மறைச்சிருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த பொண்ணு எப்படி வரும்னு சேரன் கேட்க, அதானே பார்த்தேன் ஏம்மா ஆ அப்படின்னு உடம்பெல்லாம் முறுக்கிக்கிறாரு. பாவம் பயபுள்ள, பல வருஷத்துக்கு அப்புறம் வேலையெல்லாம் பார்த்துருக்குல்ல. இதை பாக்குற சேரன், அப்பா உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல, எதுக்கு இந்த வேலையெல்லாம் செய்றீங்கன்னு கேக்குறாரு சேரன். அது ஒன்னும் பரவாயில்ல அப்படின்னு நடேசன் சொல்ல, இத்தனை நாள் இல்லாம இப்ப என்ன திடீர்னு வீட்டு வேலையெல்லாம் எடுத்து செய்யறாரு அப்படின்னு பாண்டி கேட்டுட்டு இருக்க, வெக்ஸா வெளியே போன சோழன் மறுபடியும் வீட்டுக்குள்ள வர்றாரு. 3 பேரும் ரிலாக்ஸா டீ குடிச்சிட்டு இருக்கதை பார்த்துட்டு அவர் வெறுத்து போய் நிக்க, சேரண்ணே டைம் ஆகுது, சாப்பாடு நீங்க செய்றீங்களா இல்ல நான் போய் வாங்கிட்டு வந்துட்டுமா அப்படின்னு பாண்டி கேட்க, இல்லடா நேரம் வேற கம்மியா இருக்கு, வீட்லயே இட்லியோ தோசையோ பண்ணிடலாம் விடுங்கிறாரு அவரு. சரின்னு பாண்டி டீயை குடிச்சிட்டு இருக்காரு. சோழனோட முகத்தை பார்த்துட்டு, டேய் பாண்டி அவங்க கிளம்பிட்டாங்களா இல்லையான்னு ஃபோன் பண்ணி கேளு அப்படின்னு சொல்ல, அவர் குடிக்கிற டீயை கூட அங்க வச்சுட்டு ஆ சரிண்ணே அப்படின்னு சோழனை நக்கலா பார்த்துக்கிட்டே ஃபோன் எடுத்து கால் பண்ண போறாரு. வண்டியில உட்கார்ந்துருக்க பல்லவனோட மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து பார்த்துட்டு பாண்டி என்ன அப்படிங்கிற ஒரு ஹலோ சொல்லுனேங்கிறாரு. டேய் பல்லவா அங்க என்னடா நடக்குதுங்கிறாரு பாண்டி. அண்ணே நானும் நீ இப்ப கிளம்பிடுவோண்ணே அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஆ சரி சரி அப்படின்னு பாண்டி பேசிட்டு இருக்க, ஐயோ என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு பதறிட்டு இருக்காரு சோழன். நாங்க ரெண்டு பேர் மட்டும் தானே வர்றோம் அப்படின்னு பல்லவன் சொல்ல, அப்படியா அப்படின்னு மெதுவா கேட்டுட்டு இருக்காரு பாண்டி. டேய் பாண்டி என்ன வேண்டாங்கிறாரு சேரன். மூணு பேரும் கிளம்பிட்டாங்களாம் அப்படின்னு அவரு சொல்ல, அப்படியே திடுக்குன்னு பயத்துல கண்ணம்லாம் ஒட்டி போய் பாக்குறாரு சோழன். இங்கேதான் வந்துட்டு இருக்காங்களான்னு அவர் சொல்ல, டேய் போனை குடுறா போனை குடுறா அப்படின்னு சோழன் பதறிக்கிட்டு இருக்க, அங்க இருந்து சத்தத்தை கேட்கிற பல்லவன், ஓ இன்னும் அந்த கதை தான் ஓடிட்டு இருக்கான்னு கேக்குறாரு. ஆமா ஆமா இங்க எல்லாம் ரெடி பண்ணணும்ல, பரபரப்பா வேலை நடந்துகிட்டு இருக்குடா, கிளீனிங் எல்லாம் முடிச்சாச்சு அப்படின்னு ரெண்டு செவிடனுங்க நீ சொல்றது எனக்கு கேட்கல, நான் சொல்றது உனக்கு புரியலன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அண்ணி காயத்ரிய கன்வின்ஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்னு, நிஜமா சொல்றேனே, அண்ணி மட்டும் இங்க வரலன்னு வச்சுக்கயேன் பெரிய சீன் ஆயிருக்கும் அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க, இங்க பயங்கர தவிப்புல தவியா தவிக்கிறாரு சோழன். டேய் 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 அவ எப்படிடா இங்க வருவா, என்னடா பண்றீங்க அப்படின்னு சோழன் பதறிட்டு இருக்க, ஐயோ காயத்ரியோட அம்மாவும் அப்பாவும் கூட வர்றாங்களா அப்படின்னு பாண்டி அடுத்த ஷாக்க கொடுக்க, ஆ நீ கொளுத்தி போடுன, வேணுங்கிறத கொளுத்தி போடு அப்படின்னு பல்லவன் சிரிச்சிட்டு இருக்காரு. ஆ சொல்லிடுறேன்டா அப்படிங்கிறவரு சேரன் கிட்ட திரும்பி, அண்ணே அந்த பொண்ணோட அம்மா அப்பாவும் கூட வர்றாங்களா அப்படின்னு பாண்டி சொல்ல, அப்படியாங்கிறாரு சேரன். சரி சரி அப்ப இங்க சமைக்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன் எல்லாருக்கும் அப்படின்னு சேரன் சொல்ல, அல்லு விட்டு போய் நின்னுட்டு இருக்க சோழன், அண்ணே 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 டேய் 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 அப்படின்னு கத்திக்கிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காரு. யாரும் கண்டுக்க கூட இல்ல. அப்புறம்டா அப்படின்னு பாண்டி கேட்க, டேய் என்னடா நடக்குதுங்க, அவங்க அம்மா அப்பா எதுக்குடா வர்றாங்க அப்படின்னு சோழன் கதறிக்கிட்டு இருக்காரு. பல்லவன் ஜாலியா என்ஜாய் பண்ணி சிரிச்சிட்டு இருக்க, ஏய் இருடா பேசிட்டு இருக்கேன்ல அப்படின்னு படு சீரியஸா தள்ளி விடுறாரு பாண்டி. டேய் பல்லவா வேற யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்னு பாண்டி கேட்க, நீ நடத்துனேங்கிறாரு அவரு. அவங்க அம்மா அப்பா அப்புறம் அப்புறம் அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருக்க, டே டே டேன்னு அவரோட கையை பிடிக்க கையை தட்டி விடுறாரு பாண்டி. காயத்ரி அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரா? ஆ சரி சரி. ஓ பத்தாவதுக்கு அவங்க தாய் மாமா வர்றாரா அப்படின்னு பாண்டி பேசிட்டு இருக்க, ஐயோ தாய் மாமனா அப்படின்னு தவிக்கிறாரு சோழன். ஆ ஊர்ல இருந்து சித்தப்பா எக்ஸ் ஆர்மியா அவரும் வர்றாரா அப்படின்னு பாண்டி கேட்டுட்டு இருக்க பல்லவன் அந்த பக்கம் சத்தம் வராம விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. ஏய் போனை வைடா, போனை வைடா, முதல்ல போனை வை, போனை வை அப்படின்னு கதறிட்டு இருக்க காட்டெருமை சோழன். நல்ல செய்கை தான் போல இருக்கே அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க, டேய் டேய் என்னடா கூட்டமா வந்து இன்னைக்கு கல்யாணத்தை முடிச்சு விட்டுருவாங்க போல இருக்கே அப்படிங்கிறாரு நடேசன். யோ அப்படியே போட்டனா உன்ன அப்படின்னு சோழன் மிரட்டிட்டு இருக்காரு. சோழனுக்கு வேற டைவர்ஸ் கிடைக்கலன்னு அவங்களுக்கு தெரியும், வேற என்ன முடிவுல இங்க வர்றாங்கன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறாரு சேரன். அண்ணா அண்ணா அண்ணா, அதான் அவங்க அம்மா அப்பா சொந்தக்காரங்கெல்லாம் வர்றாங்கல்ல, அவங்க கிட்ட நாமளே பேசிடுவோங்கிறாரு பாண்டி. டேய் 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 போனை குடுறா, போனை குடுறா, போனை குடுறா முதல்ல அப்படின்னு பயத்துல பதறிக்கிட்டு இருக்காரு சோழன். ஏய் பேசிட்டு இருக்கேன்லடா, அப்படி என்ன அவசரம் உனக்கு? அவங்க வரதானே போறாங்க, இருடா அப்படின்னு பாண்டி சொரிநாயை விரட்டுற மாதிரி விரட்டுறாரு. டேய் சோழா இருடா, கொஞ்சம் இரு, அவன் பேசட்டும், நீ பேசு பாண்டிங்கிறாரு சேரன். ஆ ஆ சரிடா, சரி சரி அப்படின்னு பாண்டி போன்ல பேசிட்டு இருக்க, அண்ணே நீயாவது கொஞ்சம் சொல்லுனே அப்படின்னு கெஞ்சிட்டு நிக்கிறாரு சோழன். டேய் பேசிட்டு இருக்கான்ல இருடா அப்படின்னு சேரனும் மிரட்ட, சரிடா நாங்க இங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறோம், நீ கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு பாண்டி சொல்ல, சரி சரிண்ணே நீ கண்டினியூ பண்ணுனேங்கிறாரு பல்லவன். டேய் போனை வைடா, போனை வைடா முதல்ல, ஏன்டா அப்படி இருக்கிற அப்படின்னு பாண்டி கிட்ட சோழன் பாஞ்சிட்டு இருக்க அவரு போனை கட் பண்ணிடுறாரு. ஆ டேய் பாண்டி, காயத்ரி தனியா தங்கி இருக்கதா தானே சொன்னாங்க, அம்மா அப்பாவும் இங்கதான் இருக்காங்களாமா அப்படின்னு ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்கிறாரு சேரன். ஆமாண்ணே, இன்னைக்கு தான் கிளம்பி வந்திருப்பாங்க போல, அதான் பிரச்சனை ஆயிடுச்சுல, அதுதான் என்ன ஏதுன்னு பார்த்து டீல் பண்ண வந்திருப்பாங்க அப்படின்னு பாண்டி அசால்ட்டா சொல்றாரு. டேய் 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 அப்படின்னு கெஞ்சா கெஞ்சுறாரு சோழன். அது சரி, இப்ப வேஷ்டி சட்டை வேற மாத்தணுமா, விளங்கி போச்சு அப்படின்னு அவரோட கவலையை சொல்றாரு நடேசன். நீங்க ஏன்பா வேட்டி சட்டையெல்லாம் மாத்துறீங்கன்னு சேரன் கேட்க, ஏண்டா உனக்கு பொண்ணு பார்க்க போறப்ப எனக்கு வேட்டி சட்டையெல்லாம் போட்டு பொம்மை மாதிரி உட்கார வைப்பீங்களே, அதே மாதிரி இங்கேயும் உட்கார வேணாமா, என்ன பண்றதுன்னு கேக்குறாரு நடேசன். ஆஹா அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்ப்பா, நீங்க இப்படியே இருங்க, வர்றவங்க கிட்ட நாங்க சொல்லிக்கிறோங்கிறாரு சேரன். என்ன சொல்லுவ நீ, இந்த பேலஸ்கே ஓனர் நானு, மாப்பிள்ளைக்கு தோப்பனார் வேற, என்னடா நம்ம கௌரவத்தை காட்ட வேணாமாடா, நமக்குள்ள 1000 சண்டை நடக்கும்டா, ஆனா சம்மந்திக்கிட்ட அப்படி இருக்க முடியுமா, நம்ம கெத்த கௌரவத்தை காட்ட வேண்டாமா, நான் போய் ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு வர்றேன், டேய் பாருங்கடா என்னை எழுந்து போறாரு நடேசன். அடேங்கப்பா, அப்பா என்னமா பர்ஃபார்மன்ஸ் பண்றாருன்னு அசந்து போய் பார்த்துட்டு இருக்காரு சேரன். யோ ஐயோ ச்சே, என்ன வீடு இது, அவளோட அம்மா அப்பா சொந்தக்காரெல்லாம் வர்றேன்னு சொல்றான், எந்த டென்ஷனும் இல்லாம கூலா உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, நீங்க விளையாடுறீங்களா இல்ல சீரியஸா பேசுறீங்களான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு பைத்தியக்கார மாதிரி கத்திட்டு இருக்காரு சோழன். என்ன விளையாடுறோமா, இதுல விளையாடுறதுக்கு என்ன இருக்கு, அவன் சொன்னது தாண்டா நான் சொல்றேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, டேய் டேய் பாண்டி பாண்டி நீ இப்படிலாம் பேசாதடா, உன்னால மட்டும்தான்டா நல்லா புரிஞ்சிக்க முடியும், இவங்க கூட சேர்ந்து ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு சோழன் கதற, ஏய் என்னடா என்னடா பிரச்சனை உனக்கு அப்படின்னு பாண்டி கேட்க, சோ எப்படிடா காயத்ரி இந்த வீட்டுல இருக்க முடியும் அப்படின்னு சோழன் கேட்க, அது நீ கடலை போடுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் அப்படிங்கிறாரு பாண்டி. டேய் டேய் டேய், நான் கடலை தாண்டா போட்டேன், வேற என்னடா பண்ணேங்கிறாரு அவரு. கரெக்டு, இது வரைக்கும் நீ பண்ணின தப்புக்கெல்லாம் இப்ப சேர்த்து அனுபவிக்கிறேன்னு நினைக்கிறேன், அதே தாங்கிறாரு பாண்டி. ஐயோ ஐயோன்னு மண்டையை பிச்சுக்கிறவரு, அந்த காயத்ரி வந்தா நிலா எங்கடா போவான்னு கேக்குறாரு சோழன். இது கேக்குற பாண்டி அதிர்ச்சியோட சேரன் கிட்ட திரும்பி, அண்ணே இவன் என்னண்ணே மறதி பேஷண்ட் மாதிரி திரும்ப திரும்ப கேட்டதையே கேட்டுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றாரு. டேய் சோழா, நிலா ஏதாவது ஹாஸ்டல்ல போய் தங்கிக்கட்டும், இல்லைன்னாலும் வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்குவோண்டா அப்படிங்கிறாரு சேரன் கூலா. அண்ணே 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 அப்படின்னு ராப்பிச்சக்கார மாதிரி கூப்பிட்டுட்டே இருக்காரு சோழன். நீ என்னண்ணே இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற? தங்கச்சி தங்கச்சின்னு உருகுவி என்ன, இப்ப போனா போகட்டும்னு சொல்ற, இதுக்கு என்ன அர்த்தம், என்னென்ன அர்த்தம் அப்படின்னு சோழன் கேட்க, அது அது இங்க பாரு சோழா, அது நீ ஒழுக்கமா இருப்ப, நிலா கூட சந்தோஷமா வாழ்வன்னு நான் நினைச்சேன், ஆனா நீ அப்படி நடந்துக்கலையே அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணன் அண்ணன்னு கெஞ்சிக்கிட்டு நிக்கிறாரு சோழன். அப்புறம் உனக்கு நல்லது நடக்கணும்னு நான் ஏன்டா நினைக்கணும்? பாவம் நிலா இங்கிருந்து போச்சுன்னா அதுக்காவது நல்லது நடக்கும்ல, அதான் என் மனசை கல்லாக்கிக்கிட்டு நானே ஒத்துக்கிட்டேங்கிறாரு சேரன். ஒருவேளை நிலா இங்கேயே இருக்கிறேன்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கேன், நீ காயத்ரியை கூட்டிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போயிடு அப்படின்னு சேரன் சர்வசாதாரணமா சொல்ல பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாரு சோழன். நிலா அது இங்கேயே இருக்கட்டும்டா, பாவம், உங்களுக்கு டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நாங்களே நிலாவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறோம் அப்படின்னு சேரன் சொல்ல, என்னது என்னதுன்னு பதறிக்கிட்டு வர்றாரு சோழன். அண்ணே இப்ப சொன்னியே இது பாயிண்ட், அவங்க இங்கே இருக்கட்டும், சூப்பர் மாப்பிள்ளையா பார்த்து நாமளே அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுவோங்கிறாரு பாண்டியும். டேய் அப்படியே அடிச்சு சாவடிச்சிருவேன் உன்னைய. ஏண்டா உனக்கு நானும் நிலாவும் சேர்ந்து வாழணும்னு கொஞ்சம் கூட அக்கறை இல்லையாடா? ஏண்டா பாவி சொல்லுடா அப்படின்னு வெறி பிடிச்ச மாதிரி பாண்டியோட சட்டையை பிடிச்சி உலுக்கிக்கிட்டு இருக்காரு சோழன். டேய் கையெடு அப்படின்னு கையை எடுத்து விட்டுட்டு ஆசையே இல்லைங்கிறாரு பாண்டி. டேய் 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 அப்படிங்கிற சோழன் அடுத்து என்ன சொல்றதுன்னு தெரியாம சேரனை பார்க்க, போடா ஃபூல் அப்படிங்கிற மாதிரி டீயை சாவகாசமா குடிக்கிறாரு அவரு. சோழனுக்கு தான் யாராவது கொஞ்சம் நிம்மதியா இருந்தா பிடிக்காதே, ஓடி வந்து அவரோட கையை பிடிச்சிக்கிட்டு டீயை குடிக்கிறத தடுத்து, அண்ணே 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 சொல்லுண்ணே, உனக்கு நாங்க சேர்ந்து வாழணும்னு ஆசையே இல்லையாண்ணே அப்படின்னு கேட்க, நான் தான் சொன்னேனேடா எனக்கு ஆசையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சேரன் சொல்ல, ஆமாண்ணே ஆமாண்ணேன்னு தலையாட்டுறாரு சோழன். ஆனா எப்ப நீ உனக்கு கல்யாணம் ஆனதை மறைச்சி இன்னொரு பொண்ணுகிட்ட பேசுனியோ எனக்கு அப்பவே அந்த ஆசை விட்டு போச்சுன்னு கிளியர் கட்டா சேரன் சொல்லிட, அண்ணே அண்ணே அப்படின்னு என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சிட்டு நிக்கிறாரு சோழன். எனக்கு என் தங்கச்சி நிலாவோட வாழ்க்கை தான் இப்ப முக்கியம் அப்படின்னு சேரன் சொல்லிட, டேய் பாண்டி அப்படின்னு பரிதாபமா பாக்குறாரு சோழன். சோழன் கெஞ்சலா கைய நீட்ட, இங்க பாரு, இப்ப நான் நிஜமாவே நிலாவோட அண்ணனா இந்த இடத்துல இருந்திருந்தா உன்ன மாதிரி ஒரு ஏமாத்துக்காரனோட அவ சேர்ந்து வாழணும்னு நான் நினைப்பேனா அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே அண்ணே என்னென்ன பேசுற, என்னென்ன இப்படிலாம் பேசுறேங்கிறாரு. ஆஹா இங்க பாரு, முதல்ல நீங்க டைவர்ஸ் வாங்கிடுங்க, உனக்கு பிடிச்ச பொண்ணு காயத்ரியை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, நிலா அதுக்கு பிடிச்ச மாதிரி அது வாழ்ந்துட்டு போகட்டும் அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே அண்ணே அண்ணே, நீ நிலாவுக்கு அண்ணன் கிடையாதுன்னு எனக்கு அண்ணே, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கண்ணே, அண்ணே அண்ணே அப்படின்னு சோழன் கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, டேய் நான் உனக்கு அண்ணனா இருக்கவே விரும்பலடா, எப்பா சாமி என்ன ஆளை விடுடாங்கிறாரு அவரு. என்னது எனக்கு அண்ணனா இருக்க விருப்பம் இல்லையா அப்படின்னு சோழன் அதிர்ச்சியோட கேட்க, ஆமாண்டா நிஜமா தாண்டா சொல்றேன் அப்படின்னு சேரன் சொல்ல, ச்சே அப்படின்னு கையை காலை உதறிட்டு நிக்கிறாரு Cholan. I am ready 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஐ ஆம் ரெடி ரெடின்னு வந்து பழைய இடத்துலயே உட்கார்றாரு நடேசன். அங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேசி பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிற சோழன், யோ நிலா இந்த வீட்டை விட்டு போனா உன்னால தாங்க முடியுமான்னு கேக்குறாரு. எமோஷனல் பிளாக்மெயிலு தாங்க முடியாதுதான், ஆனா ஒரு குவாட்டரை போட்டு குப்புற படுத்தேன்னு வையே எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு படுகூலா சொல்றாரு நடேசன். உனக்கு காய்ச்சல் வந்து படுத்திருந்தப்போ நிலா தானே பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டா, எல்லாம் மறந்து போச்சா உனக்கு அப்படின்னு சோழன் கேட்க, ஆ அதுக்கு என்னங்கிற மாதிரி நடேசன் பார்க்க, அப்பா நிலா உங்களை எவ்வளவு அக்கறையா பாத்துக்குச்சு, நீங்களும் அந்த பொண்ணு மேல அக்கறை எடுத்துக்க வேண்டாமா அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணன் தனக்கு ஆதரவா பேச ஆரம்பிச்சிட்டாருன்னு கற்பனை கோட்டையை கட்டுற சோழன், ஆ சொல்லுனே சொல்லு சொல்லு நல்லா சொல்லு அப்படிங்கிறாரு. இப்போ நிலா மட்டும் உங்க பொண்ணா இருந்து இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுக்க சொன்னா நீங்க கட்டி கொடுப்பீங்களா அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே அப்படின்னு அதிர்ச்சியோட சேரன் பக்கம் திரும்புறாரு. ஹே ஹே இவனெல்லாம் ஒரு ஆளா கூட நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன். அவளுக்கு ஒரு நல்ல படிச்ச பையனா, கை நிறைய சம்பாதிக்கிறவனா, அதே மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் பாயா பார்த்து கட்டி வைப்பேன் அப்படின்னு பியூட்டிஃபுல்க்கு ஒரு அழுத்தம் கொடுத்து சொல்றாரு நடேசன். யோ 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 உன்னையெல்லாம் அப்படியே அப்படின்னு சோழன் பல்ல கடிச்சுக்கிட்டு பயங்கர டென்ஷன் ஆகுறாரு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும்? இல்ல தெரியாம தான் கேக்குறேன், என் வாழ்க்கை உங்களுக்கெல்லாம் விளையாட்டா போச்சா? பந்து மாதிரி சும்மா இந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் மாத்தி மாத்தி அடிக்கிறீங்க. என் குடும்பத்து ஆளுங்க எப்படிடா எனக்கு எதிரி ஆனீங்க அப்படின்னு சோழன் கதறிக்கிட்டு இருக்க, நாங்க எல்லாரும் உனக்கு எதிரி ஆனதுக்கே காரணமே நீதான் தம்பி அப்படின்னு பாண்டி சொல்ல, டேய் அப்படின்னு சட்டையை கொத்தா புடிச்சு முஷ்டி புடிச்சு குத்த போறாரு. டேய் போடா, இதுக்கெல்லாம் அசந்தவன் நான் இல்லடாங்கிற மாதிரி பாண்டி பாத்துட்டு இருக்காரு. இந்த விளக்கத்துக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல, பாத்துக்கிறேன்டா பாத்துக்கிறேன், அவ மட்டும் இங்க வரட்டும், அப்ப இருக்க உங்களுக்கு எல்லாருக்கும்னு சொடக்கு போட்டுட்டு இருக்காரு சோழன். ஆ பாருங்க பாருங்க நல்லா பாத்துக்க போடா அப்படின்னு கேவலமா விரட்டுறாரு நடேசன். இன்னொரு ரூம்குள்ள வர்ற சோழன் கதவு பூட்டிட்டு கதவு மேலேயே சாஞ்சு நின்னுட்டு அழுதுட்டு இருக்காரு. ஐயோ ச்சே அப்படின்னு கதவு உடைச்சிக்கிட்டு இருக்காரு. நடேசன் செம்மையா சிரிச்சுட்டு, டேய் செம்ம காண்டாயிட்டான்டா அப்படின்னு சொல்ல மத்த ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ என்னடா பண்ணுவ சோழா, நீ சோழா போச்சு போச்சு எல்லாம் போச்சு அப்படின்னு தலையில அடிச்சுக்கிட்டு வந்த கட்டில உட்கார்றாரு.
அவரு கலர் கலரா சட்டை போட்டுக்கிட்டு காது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு காயத்ரி கிட்ட பேசிட்டு இருந்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. நிலாவை கடுப்பேத்த ட்ரை பண்ணி நிலா வேற பக்கம் போடா நாயன்ற மாதிரி திருப்பிக்கிறது. காண்டாகிறா காண்டாகிறா அப்படின்னு இவர் வளைச்சு வளைச்சு கடலை போட்டது எல்லாமே அவரோட மைண்ட்ல வருது. முகத்துல அடிச்சுட்டு அழுதுட்டு இருக்காரு. கையில செருப்பு இருக்கதா நினைச்சு கையாலேயே மட்டு மட்டு மட்டுன்னு தலையில அடிச்சுக்கிறாரு. வெறி ஏறி கட்டில கடக்கடக்குன்னு குத்திக்கிட்டு இருக்காரு. இங்க நிலாவும் காயத்ரியும் பேசி பேசி ஒரு சாதாரண பேச்சுவார்த்தைக்கு அளவுக்கு வந்துட்டாங்க. காயத்ரியும் இப்ப ஃப்ரீயா பேசிட்டு இருக்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் 4 பேரும் ரூமையே எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. பாவம் உங்களுக்கு கழுத்து வலியே வந்தாலும் வந்திருக்கும். பல்லவனும் பொறுமையா அங்கேயும் இங்கேயுமா பாத்துக்கிட்டு வண்டியை விட்டு அசையாம உட்கார்ந்துருக்காரு. காயத்ரி அவங்க மொபைல்ல இருந்து ஏதேதோ காட்டிட்டு இருக்க நிலாவும் பார்த்து அதை அக்னாலேஜ் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே திரும்புறவங்க வால்ல இருக்க ஒரு போஸ்டர் பாக்குறாங்க. அதுல the pain you feel today is the strength you feel டுமாரோன்ற words இருக்கு. அதை படிக்கிற நிலா, டிப்ரெஷனுக்கு மருந்தா நீங்களே ஒரு கோட் போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்ல காயத்ரி சிரிக்கிறாங்க. நல்ல வேளை அரலூசும் முழு லூஸ் ஆகாம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டைட் ஆயிட்டு இருக்கு போல இருக்கு. ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா இங்க இருக்க ஆஃப் பாயில ஃபுல் பாயிலா போகாம சில்லு சில்லா செதஞ்சுக்கிட்டு இருக்கு. பிச்சு பிச்சு மண்டையில இருக்க முடியெல்லாம் எடுத்துருவாரு போல. நிக்க முடியல, உட்கார முடியல, மூச்சுட முடியல, என்ன பண்ண போறான்னு தெரியலையே யோ அப்படின்னு பைத்தியக்கார மாதிரி ரூம்குள்ள இங்கேயும் அங்கேயும் நடந்துகிட்டு கத்திக்கிட்டு கிடக்குறாரு சோழன். எல்லாம் ஏன் தப்பு ஏன் தப்பு ஏன் தப்பு தான் அப்படின்னு அவரோட கையை வச்சு அவரோட ரெண்டு கணத்துலையும் மாத்தி மாத்தி அரைஞ்சுக்கிறாரு. அடிச்சுக்கங்க சோழன், அப்பவாவது உங்க வாய் கொஞ்சம் அடங்குதான்னு பாக்கலாம். ஐயோ ஐயோ அப்படின்னு மண்டையில இருக்க மீதி முடிய கழிச்சு கழிச்சு பிச்சுக்கிட்டு இருக்காரு. கடைசியா மண்டை பிச்சு ஒரு முடிவுக்கு வர்றவரு, இந்த வீட்டுல இருந்தா தானே அவளை நம்மளுக்கு கட்டி வைப்பாங்க, நான் இந்த வீட்லயே இல்லாம போயிட்டா அப்படின்னு அருமையா ஒரு ஐடியா பண்றாரு. அதான் அதான் சரியா வரும் அப்படின்னு தனக்குத்தானே சொல்லிக்கிற சோழன் கதவை திறக்கிறாரு. வர்றான் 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 அப்படின்னு நடேசன் சொல்ல எல்லாரும் ஸ்டிஃபா இருந்துக்கிறாங்க அவங்கவுங்க பொசிஷன்ல. வெளியே வர்ற சோழன், இங்க இங்க பாருங்க, உங்க இஷ்டத்துக்கெல்லாம் என் வாழ்க்கையை முடிவெடுக்க முடியாது. இந்த வீட்டுக்கு அந்த பொண்ணு வந்தா நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன் அப்படின்னு சோழன் சொல்ல, இருக்க மாட்டேன்னா புரியலங்கிறாரு சேரன். நிலா அவ இஷ்டத்துக்கு காயத்ரிய கூட்டிக்கிட்டு வருவா, அப்புறம் நான் எதுக்கு இங்க இருக்கணும் அப்படின்னு சோழன் கோவமா கேட்க, அடேங்க அப்பா, காயத்ரி அவங்க கூட்டிட்டு வர்றதே உனக்காக தான்ப்பா அப்படின்னு பாண்டி முன்னாடி வந்து சொல்றாரு. யாரு கூட்டு வர சொன்னா? நானா கூட்டிட்டு வர சொன்னேன் அப்படின்னு சோழன் கேட்க, நீ தானேடா சொன்ன, எங்களுக்கு நடந்தது என்ன கல்யாணமா? டிவோர்ஸ் ஆகி என் வாழ்க்கையை நான் பார்க்க வேண்டாமா அப்படின்னு நீ சொல்லல அப்படின்னு பாண்டி கேட்க, ஐயோ சாமி அப்படின்னு கையை தட்டி கும்பிடுறவரு, தெரியாம சொல்லி தொலைச்சிட்டேன், போதுமா, நீயும் சேர்ந்து என் உயிரை வாங்காதடா, ஏதோ கோபத்துல அப்படி சொல்லி தொலைச்சிட்டேன்டா, என் மனசுல இருக்கிறது உனக்கு தெரியாதாடா அப்படின்னு சோழன் கெஞ்சலா கேட்க, டேய் உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரியறதுக்கு நான் என்ன காயத்ரியா அப்படின்னு பாண்டி கேட்க, அடிச்சாண்டா சிக்ஸரு அப்படின்னு சிரிக்கிறாரு நடேசன். ஓ அப்படின்னு மண்டையை தட்டிக்கிறாரு. அவரு தட்டுற தட்டுல மண்டையோட சைஸ் மாறிடும் போல இருக்கு. ஐயோ தப்புதான் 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 அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு அவரு மண்டையை தட்டிக்க, இது கூட நல்லா இருக்கே, குவார்டர் அடிக்காமையே செம்ம சூப்பரா இருக்கே அப்படின்னு நடேசன் பார்த்துட்டு இருக்காரு. மனசுல நிலாவை வச்சுக்கிட்டு இன்னொரு பொண்ணு கிட்ட பேசுனது தப்பு தான், ரொம்ப தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா அது இவ்வளவு தூரம் வரும்னு நான் நினைக்கவே இல்லடா அப்படின்னு கண்ணீர் விட்டு கதறிக்கிட்டு இருக்க சேரனும் பாண்டியும் பார்வை பரிமாற்றம் பண்ணிக்கிறாங்க. தொலைஞ்சு போறோம், இதோட விட்டுலாமாடா அப்படின்னு சேரன் பார்க்க, ஆஹா உனக்கு இதெல்லாம் பத்தவே பத்தாதுங்கிற மாதிரி பாக்குறாரு நடேசன். டேய், என் மனசுக்குள்ள நிலா மட்டும்தான்டா இருக்கா. நீங்க யார கூட்டிட்டு வந்து நிறுத்தினாலும் என்னால நிலா இடத்துல வச்சு பார்க்க முடியாதுடா அவளை அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க. அப்படியா, அவ்வளோ நல்லவனா நீங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு நடேசன். பாண்டியன் அதே மாதிரி பார்த்துட்டு இருக்க. டேய் டேய் பாண்டி, இதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்ல, தெரிஞ்சிருந்தும் ஏன் எல்லாரும் இப்படி நடிக்கிறீங்க? இல்ல உங்களுக்கெல்லாம் வேற என் மேல ஏதாவது காண்டான்னு தெரியல, இப்படி பழி வாங்குறீங்க அப்படின்னு உருக்கமா டிசைன் டிசைனா பேசி பார்த்தாலும் அவங்க யாரும் எந்த ரியாக்ஷனையும் காட்டாம உட்காந்துருக்காங்க. எல்லாரையும் ஒரு பார்வை இப்படி அப்படின்னு பார்த்துட்டு, என்ன நான் இந்த வீட்டுல இருந்தா தானே பிரச்சனை, நான் இப்பவே கிளம்புறேன். சோழன் எங்கன்னு கேட்டா ஓடி போயிட்டான்னு சொல்லுங்க. நான் நிலாவை எவ்வளவு விரும்புறேன்னு தெரிஞ்சும் இவ்வளவு தூரம் நடக்க எப்படி விட்டீங்க நீங்க எல்லாரும்? அவ தான் காயத்ரி கூட என்ன சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நீங்களும் தெளிவா மண்டைய மண்டைய ஆட்டிட்டு இருக்கீங்கல்ல. என் மனசுல என்ன இருக்குன்னு உங்களுக்கெல்லாம் தெரியாதா? நான் நிலாவை எவ்வளவு லவ் பண்றேன்னு உங்களுக்கெல்லாம் தெரியாதா? அவளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு உங்களுக்கெல்லாம் தெரியாதா அப்படின்னு அவரு புலம்பிக்கிட்டு இருக்க, சச்சா இந்த சோக காட்சி எனக்கு பிடிக்கவே இல்லை போ அப்படிங்கிற மாதிரி நடேசன் சாஞ்சு உட்கார்ந்துருக்காரு. தப்பு தான், நான் பண்ணினது பெரிய தப்பு தான். என் மனசுல நிலாவை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணுகிட்ட போய் பேசுனது தப்பு தான். ஆனா அதுக்கான காரணத்தை நான் தான் சொன்னேன்ல. அப்புறம் ஏன் அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? வீட்டுல இத்தனை பேர் நிலா பக்கமா நிக்கிறீங்களே, என் பக்கம் யாராவது ஒருத்தர் ஒருத்தர் இதுக்கப்புறம் நான் ஏன் இந்த வீட்டுல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தலையை ஆட்டி, வேணாம், இனிமே நான் இங்க இருக்க போறதே இல்ல. நிலா காயத்ரி இங்க கூட்டிட்டு வரும்போது நான் இல்லைன்னு தெரிஞ்சா காயத்ரி திரும்ப போயிடுவாள்ல, போறேன் அப்படின்னு வழியிற கண்ணீரை தொடச்சிக்கிட்டு நான் போறேன், எங்கேயோ போறேன், எங்கேயோ போறேன் அப்படின்னு சோழன் வெளியே போக, டேய் பாண்டி பாண்டி அவனை புடிடா அப்படின்னு நடேசன் சொல்ல வேகமா ஓடுறாரு சேரன். பின்னாடியே பாண்டிய ஓட நடேசன் எழுந்து வர்றாரு. டேய் போகாதடா நில்றா அப்படின்னு பாண்டி கூப்பிட்டு இருக்க, டேய் புட்றா அவனங்கிறாரு நடேசன். வெளியே போன சோழனை ரெண்டு பேரும் குண்டு கட்டா புடிச்சு இழுத்துட்டு வர்றாங்க. எங்கடா போற நீ, இழுத்துட்டு வாங்கடான்னு நடேசன் சொல்ல, டேய் சொல்றேன் இல்ல விடுங்க, என்ன விடுங்க, நான் போறேன் விடுங்க அண்ணே விடுங்க, விடுறா விடுறா பாண்டி விடுறா அப்படின்னு சோழன் அவங்களெல்லாம் உதறிட்டு நிக்க, பண்றதெல்லாம் பண்ணிட்டு சேட்டையை பாரு அப்படின்னு நடேசன் சொல்லிட்டு இருக்க, சட்டையெல்லாம் கையெல்லாம் உதறி விட்டுட்டு சேரனோட முகத்தை கையில புடிச்சுக்கிட்டு, அண்ணே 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 பிளீஸ்ண்ணே, காயத்ரி வேணாண்ணே பிளீஸ்ண்ணே, அண்ணே அண்ணே அண்ணே, யோ யோ நடேசா சொல்லியா, எனக்கு அந்த பொண்ணு வேணாம் ஐயா, ப்ளீஸ் ஐயா அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு நிக்கிறாரு. ப்ளீஸ்டா, நீ அந்த பொண்ணை தான்டா கட்டிக்கணும் அப்படின்னு அவரு சொல்ல கையை பிடிச்சிருந்த கையை உதறிட்டு போயா. டேய் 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 பாண்டி பாண்டி பாண்டி, நீ சொல்டா நீ சொல்டா அப்படின்னு கெஞ்சுறவரு நான் அந்த வீட்டை விட்டு போயிடுறேன் போடா அப்படின்னு ஓட ஆரம்பிக்க புட்றா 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 அப்படின்னு நடேசனும் சேரனும் சேர்ந்து சோழனை புடிச்சிட்டு வந்துடுறாங்க. பாண்டி நைஸா போய் கயிறு எடுத்துட்டு வந்துடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் சோழனை சேர்ல உட்கார வைக்க அவரு கையை காலை உதச்சிட்டு எனக்கு காயத்ரி வேண்டாம் வேண்டான்னு கத்திட்டு இருக்காரு. விடுங்க என்னைய, நான் போறேன், இங்க இருந்தா தானே இதெல்லாம் பண்ணுவீங்க, நான் போறேன்னு அவர் திமிரிக்கிட்டு நிக்க அப்படியே போட்டனா பாருன்னு சொல்லிக்கிட்டு நடேசன் மடார்னு ஒண்ணு போட்டுடுறாரு. அப்பா அப்பா அந்த கதவை மறைச்சு நில்லுங்க அப்படின்னு சொல்ல அவரும் கதவை போய் பிடிச்சிக்கிட்டு பிச்சு போடுவேன் பிச்சு அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்க சோழன் ஐயோ இதுக்கும் விட மாட்டேங்கிறானுங்களே அப்படின்னு மண்டையை உதறிக்கிட்டு இருக்க, டேய் நிலா அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்குது, நீ பாட்டுக்கு எங்கேயோ வெளியே ஓட பாக்குற. நிலா அந்த பொண்ணுகிட்ட உன்னையும் சோழனையும் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி தானே கூட்டிக்கிட்டு வரோம். அவன் இங்க வரும்போது இங்க நீ இல்லைன்னா அந்த பொண்ணு நிலாவை என்ன நினைக்கும், பிச்சிருவேன் பிச்சு, அமைதியா உட்காரணும் அப்படின்னு மிரட்டுற சேரன், டேய் பாண்டி, நிலாவும் அந்த பொண்ணு இங்க வர்ற வரைக்கும் இவனை வீட்டை விட்டு நகராம பாத்துக்கோ என்னன்னு கேக்குறாரு சேரன். ஓகே என்னன்னு கொல்லப்பக்க கதவை மறைச்சுக்கிட்டு நிக்கிறாரு பாண்டி. டேய் இர்ரா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வெளியில போற கதவை மறைச்சிட்டு நிக்கிற நடேசன் சொல்றாரு. யோ நடேசா நீயும் ஐயா அப்படின்னு சோழன் கேட்க, டேய் மகனே, இத்தனை நாள் நீ வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையாடா? இப்ப வரப்போற காயத்ரிய கெட்டிட்டு வாழ்க்கையில சந்தோஷமா இருடா, அதை விட்டுட்டு சின்ன புள்ள மாதிரி அழுதுகிட்டு இருக்கிற, அழுகைய முழுங்குடா அப்படின்னு வெந்த புண்ணுல வேலையில மிளகாத்தூளை தடவிக்கிட்டு இருக்காரு நடேசன். அவ்வளவுதான், என் வாழ்க்கையே முடிஞ்சது, எல்லாம் ஓவர் அப்படிங்கிற மாதிரி வெறுத்து போய் பாக்குறாரு சோழன். சோழனை குடும்பமா எல்லாரும் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. பார்க்க ஜாலியா தான் இருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.